அனைவருக்கும் வணக்கம். JRK Village Videos உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீண்ட நாளைய வறட்டு இருமல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆஸ்துமாவானால் வரக்கூடிய இருமல், சளி பிடிக்காமல் இருமல் வந்துகிட்டே இருக்கும். எவ்வளோ தண்ணி குடித்தாலும் கேட்காது. டாக்டர்கிட்ட மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டாலும் என்ன செய்யாது, நிற்காது. அப்படியாப்பட்ட நீண்ட நாள் வறட்டு இருமலை எப்படி நம்ம வந்து சரி பண்ணுறது, என்ன செய்யலாம், அதுக்கு ஒரு ரெமெடி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை பேர் நம்ம சாப்பிட போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கேழ்வரகு மாவு எடுத்துக்காங்க. கொஞ்சம் போல் 2 சில்லு தேங்காய் சில்லு எடுத்துக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பனம் கருப்பட்டி, கிராமத்தில் சொல்ல பார்த்தீங்கன்னா பனை வெல்லம்னு சொல்லுவாங்க, ஏன்னா கருப்பட்டின்னு சொல்லுவாங்க. ஒரு தேவையான அளவு சித்தரத்தை கொஞ்சம் போல் எடுத்துக்காங்க. இப்போ எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். கேழ்வரகு மாவு வந்து ஒரு 100 கிராமோ 150 கிராமோ எடுத்து என்ன செய்யுங்க, அதை தண்ணியில் ஒரு 2 நிமிஷம் ஊற வைங்க. ஊற வச்சதுக்கப்புறம் அதை எடுத்து என்ன பண்ணுறீங்க, அப்படியே என்ன செய்கிறீங்க, ஒரு சல்லடையை இல்லை துணியில் ஒட்டி என்ன செய்றீங்க, வடிகட்டுறீங்க. வடிகட்டி அந்த கேழ்வரகு மாவோட பால் எடுக்கிறீங்க. சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. தண்ணியில் 2 நிமிஷம் ஊற வைங்க. ஊற வச்சதுக்கப்புறம் எடுத்து துணியில் வடிகட்டுங்க. வடிகட்டி அது வந்து நல்லா சக்கையெல்லாம் மேலே எடுக்கிறோம், கீழே வந்து பால் மட்டும் இறங்கும். அதை ஒரு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது, இந்த தேங்காய் சில்லை எடுத்துகிட்டு என்ன செய்யுங்க, தேங்காய் பூ மாதிரி எடுத்துக்காங்க. போட்டுட்டு மிக்சியில் போட்டு நல்லா என்ன செய்யுங்க, அரைங்க. அரைச்சி அதில் உள்ள பால் தனியாக எடுங்க. சரிங்களா? அதையும் துணியில் வடிகட்டுங்க, தனியாக எடுத்துக்காங்க. நல்லா கவனிச்சுக்காங்க. 2 சில்லால் எடுத்துக்காங்க. முதல்ல கேழ்வரகு மாவு பால் எடுத்தாச்சு, அதுக்கப்புறம் தேங்காய் பால் எடுத்தாச்சு. வடிகட்டி எடுத்துடணும். இப்போ என்ன செய்றீங்க, தேவையான அளவு ஒரு 5 பேர் சாப்பிட்ணுன்னா 150 கிராம் கருப்பட்டி போடணும். பனை வெல்லம்னு சொல்லுவாங்க. சித்தரத்தை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஒரு சிறிய துண்டு தான், ரொம்ப போட்டிங்கன்னா என்ன செய்யும், ரொம்ப காரமாக இருக்கும். சிறிய துண்டு போடணும். இது என்ன செய்யும், தட்டி வச்சுக்காங்க. இது என்ன செய்யுங்க, முதல்ல கேழ்வரகு மாவு பாலை ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஊற்றிக்கங்க. இந்த தேங்காய் பாலையும் எடுத்து ஊற்றிக்கங்க. ஸ்டவ்வை பற்ற வச்சு சிம்மில் வச்சு லைட்டாக வந்து கொதிக்க விட்டுக்கிட்டே வாங்க. அப்படி கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்யுங்க, இந்த கருப்பட்டியை நல்லா தட்டி எடுத்து நல்லா ஊற்றி அழகாக அதில் போட்டு கிண்டிக்கிட்டே இருங்க. ஏன்னா கீழே பிடிச்சிரும். கொஞ்சம் சிம்மு கொஞ்சம் ஸ்டவ்வை கூட கூட்டி வச்சு கூட நல்லா கிண்டிகிட்டே இருங்க. கிண்டிகிட்டே இருக்கும்போது என்ன செய்யுங்க, கொஞ்சம் நம்ம கேழ்வரகு மாவு கூழ் மாதிரி வரும்.
அந்த நிலைமைக்கு கலர் மாறின உடனே, சேஞ்ச் ஆனவுடனே என்ன செய்யுங்க, அப்படியே இறக்குறதுக்கு முன்னாடி இந்த சித்திரத்தை பொடியை என்ன செய்யுங்க, அதில் போட்டு கலக்கி விட்டுட்டு இறக்கி வச்சுட்டு ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிங்க. அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நீண்ட நாள் வறட்டு இருமல் உள்ளவங்க இதை சாப்பிட்டிங்கன்னா தொடர்ச்சியாக சாப்பிட வேண்டாம், மாத்தைக்கு 2 தடவை சாப்பிடுங்க. அந்த வறட்டு இருமல் கண்டிப்பாக போயிடும். மருந்து மாத்திரை எதுவும் எடுக்க தேவையில்லை. சளியே இல்லாமல் இருமிட்டே இருப்பாங்க. ஏன் இப்படிலாம் இருக்குது, டாக்டர்கிட்ட போனாலும் பார்க்க முடியலையே, கேட்க மாட்டேங்குதே அப்படின்னு நினைப்பீங்க. ஆஸ்துமானால் வரக்கூடிய இருமலையும் இது போக்கும். சரிங்களா? இது வந்து உண்மையாக வந்து செஞ்சுக்க. ஆனால் நிரந்தர தீர்வு கிடையாது. 2 மாதத்துக்கு ஒருக்க இது சாப்பிட்டிங்கன்னா அழகாக என்ன செய்யும், இருமல் வராமல் இருக்கும். தடுக்கலாம், வறட்டு இருமலை தடுக்கலாம். சரிங்களா? ஓகே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.